திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருள் இன்றைய தினம் அகத்தியர் தேவார திரட்டிலே அரனுரு என்கின்ற தலைப்பில் உள்ள பதிகத்தை சிந்திக்க அமைத்திருக்கின்றது. அது என்ன பதிகம் அப்படின்னா, ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திரு எழுக்கூற்றிருக்கை என்ற ஒரு அற்புதமான பதிகம். அகத்தியர் திரட்டி கொடுத்த அந்த பதிகங்களில் ஐந்தாவது தலைப்பு நமக்கு அரண் உரு. குருவருள், திருநீரு, அஞ்செழுத்து, கோயில் இப்படி பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? இப்ப அடுத்த ஐந்தாவது தலைப்பு எம்பெருமானுடைய திரு உருவத்தை நமக்கு எடுத்து சொல்லுகின்ற பதிகங்களினுடைய தொகுப்பு. எம்பெருமான் எப்படி அருவம், அருவுருவம், உருவம் இப்படி மூவகை திருமேனி தாங்கி இருந்தாலும் கூட உண்மையில அவனுக்கு இதெல்லாம் கடந்து இருக்கின்ற அருள் வடிவம் தான், கருணையே வடிவமான தான் அவனுடைய உண்மையான வடிவம். ஆனாலும் நம்ம வழிபாடு செய்கிற போது உருவ திருமேனியில தான் அவனை பார்த்து வழிபாடு செய்கின்றோம். அது ஒரு சிறப்பு. தேவார திருவாசகத்தில எல்லாம் எம்பெருமானுடைய உருவத்தை பற்றிய சிறப்புகள் பெரிதும் நிறைய பேசப்பட்டிருக்கின்றன. இதைத்தான் நமக்கு அகத்தியரும் திரட்டி கொடுத்திருக்கிறார். அப்படி ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த பதிகம் ரெண்டு இருக்கு, ரெண்டு நம்ம கொடுத்திருக்கிறார். அதுல ஒண்ணு திரு எழுக்கூற்றிருக்கை. இதுல இறைவனுடைய உருவத்தை ஒரு மாதிரி மெய்ப்பட உரைத்திருக்கின்ற பதிகத்துல இது ஒண்ணு. இந்த பதிகத்துக்கு பேர் திரு எழுக்கூற்றிருக்கை. இவர் அருளி செய்த பதிகங்கள்லயே அப்படியே மணிமகுடமான பதிகம் இதுன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்புடையது. சீர்காழி பதியிலே சொல்லப்பட்ட பதிகம் இது. கவித்திறம் ஒரு பக்கம், அருள் திறம் இன்னொரு பக்கம், அப்படியே வியப்படைய செய்யும். எண் அலங்காரத்துல அமைந்திருப்பது. எண் வரிசையில அப்படியே ஒரு தேர் மாதிரியான அமைப்பை இந்த திரு எழுக்கூற்றிருக்கையில பார்க்கலாம். மற்ற மொழியில எதுலையுமே இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த தமிழ் மொழியிலங்கிறது இந்த திரு எழுக்கூற்றிருக்கையோட அமைப்பு அப்படின்னு ஒரு தனிச்சிறப்பை சொல்லலாம். பொதுவா ஞானசம்பந்த பெருமானுடைய தேவார பதிகங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா 11 பாட்டு இல்லைன்னா 12 பாடல்கள் எப்படி இருக்கும். ஆனா இந்த பதிகம் ஒரு வித்தியாசமானதுதான். 354 பதிகத்துல இது ஒண்ணுதான் ஒரே பாடலாக அமைந்திருப்பது. 47 அடிகள் கொண்ட ஒரே பாடலாக அமைந்திருக்கிற ஒரு தனி சிறப்புன்னு சொல்லணும்.
இது எப்ப பாடப்பட்டதுன்னு பார்த்தா அதுவும் தனி சிறப்பு தான். சேக்கிழார் பெருமான் சொல்லுகிற பொழுது எந்தைக்கு திரு எழுக்கூற்றிருக்கை அப்படின்னு பாடியிருப்பார். ஞானசம்பந்த பெருமானுடைய தந்தை சிவபாத ஹிருதயர், அவர் தினம் பூஜை பண்றார். அப்ப பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஞானசம்பந்தர் பாடின அத்தனை பதிகங்களையும் அவர் ஓதுவது ஒரு நியமமா வச்சிருக்கிறார். பார்த்தா நாளுக்கு நாள் ஞானசம்பந்தர் கோயில் கோயிலா போறாரு, அது பதிகங்கள் கூடிக்கிட்டே போகுது. கடைசி பார்த்தா பூஜை நேரமும் கூடிக்கிட்டே இருக்கு. இதான் பதிக பெருவழி அப்படின்னு சொல்றது. பதிகங்களை சொல்லி நம்ம பூஜை பண்றது இதான் ரொம்ப சிறப்பு. அப்பா செய்யற இந்த பூஜையை பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஞானசம்பந்தருக்குனாலும் இப்படி காலம் ரொம்ப தாமதமாகுதே, இப்ப உணவு கொள்வதற்கும் கால தாமதமாகுது. இதெல்லாம் பார்த்த இந்த வழிபாடும் சிறப்பா இருக்கணும், அதே சமயம் விரைவிலையும் பூஜை முடியணும். அதுக்கேற்ற மாதிரிதான் இந்த திருஎழுக்கூற்றிருக்கை என்ற இந்த பதிகத்தை நமக்கு தந்தார். இந்த ஒரு பதிகத்தை சொன்னாலே ஞானசம்பந்தர் அருளி செய்த எல்லா பதிகங்களையும் சொன்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறது இதோட ஒரு அற்புதமான பயன். இப்ப மத்த பதிகங்கள்ல பயன் கொடுத்துருவோம் திருக்கடைக்காப்புல. இப்ப இந்த பதிகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு என்னதுன்னா, இப்ப ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த பதிகங்கள் எவ்வளவோ 16,000 பதிகங்கள்னு சொல்றாங்க, நமக்கு கிடைக்கல. கிடைத்தவைன்னு பார்த்தா 384 தான். ஆனா இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு பதிகத்தை சொன்னா நமக்கு கிடைக்காத அந்த பதிகங்களையும் சேர்த்து சொன்ன பயன் கிடைக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். நினைக்கின்ற பொழுது பிரமிப்பாக இருக்கின்ற வகையில் அவர் அருளி செய்த இந்த திரு எழுக்கூற்றிருக்கைங்கிற பதிகம் உண்மையிலேயே ரொம்ப ஒரு வித்தியாசமான அற்புதம் நமக்கு நிகழ்த்துகின்ற ஒரு பதிகமாக அமைந்திருப்பது. இந்த பதிகத்தினுடைய பதிகம் எப்படி அமைந்திருக்கிறதுன்னு பார்த்தா அது அதை விட ஒரு அழகுன்னு சொல்லணும். தேர் மாதிரியான ஒரு அமைப்பு, எண்ணிக்கையினால் ஆன அமைப்பு, எழு கூற்று இருக்க, 7 கூறு அறைகள் அப்படின்னு அர்த்தம். அதுல என்னன்னா முதல் அறையாக அமைந்திருப்பது அப்படின்னு பாக்குறப்ப அந்த முதல் கூறுல எப்படி அமைந்திருக்கும்னா ஒரு அறை தான். அடுத்து ரெண்டாவது கூறுல எப்படி இருக்கும்னா 3 அறைகள் இருக்கும். மூன்றாவது கூறுல 5 அறைகள் இருக்கும். சரி, அது என்ன அறைகள் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு அறையிலும் எண்ணிக்கையிலான இறைவனுடைய அருள் திறம் அங்க காட்டப்பட்டிருக்கும். அந்த அருள் திறம் எண்ணிக்கையிலே நமக்கு சொல்லப்பட்டதாக இருக்கும். இதுதான் இந்த பதிகத்தினுடைய ஒரு தனித்தன்மை அப்படிங்கிறது. இந்த அமைப்பை பார்க்கறப்பே நமக்கு தெரியுது. கணித இயல்ல இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிள் அப்படிம்பாங்க, அந்த ஒரு அமைப்பு இருக்கும். அதுல எண்களோடு தொடர்புடையதுதான் இது. ஆனா இதுல வந்து எண்கள் மட்டுமா, எண்களோடு அந்த எண்களுக்குரிய பொருள்களும் அங்க தொடர்பு கொண்டு இருக்கு. அருளும் பொருள் மட்டுமா, அருளும் அங்க தொடர்பு கொண்டிருக்கின்ற அந்த தன்மை. தேர் மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிறப்பு. இதுல என்னன்னா எல்லா எண்களுமே அந்த ஒன்று, அந்த ஒன்று அப்படிங்கிற எண்ல இருந்தா விளைகிறது, அதை உணர்த்துற மாதிரி அமைந்திருப்பது. இது அந்த பதிகத்தினுடைய நிறைவுல நமக்கு ஞானசம்பந்தர் காட்டியிருப்பார். அவ்வளவு ஒரு அந்த அருமையை சொல்லியிருப்பார். மாயையிலிருந்து எண்ணற்ற பொருள்களை எம்பெருமான் அப்படியே இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குற போது கொண்டு வரான். அப்படி அந்த எண்ணற்ற பொருள்கள் அந்த ஒன்றிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த தன்மையை எல்லாம் தத்துவ ரீதியாக நமக்கு உணர்த்துகின்ற வகையிலும் இந்த பதிகம் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லணும். இந்த பதிகத்திலே அமைந்திருக்கிற அந்த கணித இயல் கருத்துக்கள் எல்லாம் நமக்கு உண்மையிலேயே அது ஒரு அந்த நுட்பம் அப்படிங்கறத வியக்க வைக்கின்றது. அத 1, அடுத்தது 1 2 1, அடுத்து 1 2 3 2 1, அடுத்து 1 2 3 4 3 2 1, இப்படியான அமைப்பு தான் 7 வரைக்கும். இதுல பார்த்தா அந்த 1 அப்படிங்கிறது 1 × 1, அடுத்த அறையில உள்ள 1 2 1 அப்படிங்கிறது 11 × 11. அடுத்தது அந்த பெருக்கல் இதுல பாக்குற போது அடுத்ததுல 111 111 பெருக்குன்னா 12,321 அப்படி வருது. அடுத்தது பாருங்க 1111 × 1111, அது எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் 12,34,321. இப்படி பெருக்கல் வகையில எப்படி இருக்குதுன்னா அடுத்து கூட்டல் வகையிலையும் பார்த்தா அது ஒரு வேற மாதிரியான ஒரு அழகு. முதல் அறையில பார்த்தா 1, ரெண்டாவது அறையில 1 2 1, அதை கூட்டினா 4, மூணாவது அறையில 1 2 3 2 1, அதை கூட்டினா 9, அடுத்தது 16, அடுத்து 25. அதை பார்த்தீங்கன்னா 1 அப்படிங்கிறது 1 ஸ்கொயர், 4ங்கிறது 2 ஸ்கொயர், 9ங்கிறது 3 ஸ்கொயர். இப்படி ஒரு அமைப்பையும் 49 அப்படின்னா அது 7 ஸ்கொயர். இது இந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து எப்படி ஒரு பாடலுக்குள்ள இந்த ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய அந்த புலமை அத்தனையையும் அங்க உள்ளுக்குள்ள, ஒரு பக்கம் கணித புலமை, இன்னொரு பக்கம் அங்க இயல் புலமை. அப்ப இது எல்லாம் அறிவியலும் கலையும் கலந்து நின்று நமக்கு உவமையிலா கலைஞானம், உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில்னு சொன்னா இந்த பதிகத்தினுடைய தன்மையிலேயே நமக்கு அது அவ்வளவு அழகாக புரிய வருகின்றது. இப்படிப்பட்ட இந்த பதிகம் 47 அடிகளை கொண்டதாக அமைந்திருப்பது. ஓரூர் வாயினை மானாங்காரத்து என்று தொடங்குகின்ற பதிகம். இந்த பதிகத்திலே அமைந்திருக்கின்ற அந்த இறைவனுடைய அருள் திறத்தையும், ஒவ்வொரு அறையிலும் அமைந்திருக்கின்ற எண்ண அலங்காரத்தையும், அந்த எண்ண அலங்காரத்தோடு கூடியதான பொருள் திறத்தையும், அந்த பொருள்களுக்கான விளக்கங்களையும், அதோடு கூடியிருக்கின்ற அருள் திறத்தையும் தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.